ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்து வந்த தூதுக்குழுவினர் தற்போது திரு சம்பந்தனையும் என்னையும் திரு சம்பந்தனுடைய இல்லத்திலே சந்தித்து உரையாடி இருக்கிறார்கள். விசேடமாக அவர்கள் இந்த தூதுக்குழுவினுடைய நோக்கம் இலங்கையிலே நடைபெற இருப்பதாக சொல்லப்படுகிற தேர்தல்கள் சம்பந்தமாக, இந்த தேர்தல்களிலே அந்த தேர்தல்களை மேற்பார்வை செய்கிற வழமையான ஒரு விடயம் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு இருக்கிறது. ஆகவே இந்த தேர்தல்கள் நடைபெறுமா, நடைபெற்றால் எப்படியானதாக இருக்கும் என்பதை பற்றி அறிவதுதான் அவர்களுடைய பிரதானமான நோக்கமாக இருந்த போதிலேயும் தமிழ் மக்களுடைய நிலைப்பாடுகள் சம்பந்தமாகவும் மிகவும் விரிவாக பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார்கள். தேர்தல்கள் சம்பந்தமாக எங்களுடைய நிலைப்பாட்டை தெளிவாக சொல்லியிருக்கிறோம். அதாவது தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டும், மக்கள் ஆணை இல்லாத ஜனாதிபதி, மக்கள் ஆணை இல்லாத பாராளுமன்றம் தொடர்ந்து இருக்க முடியாது. ஆகையினாலே வெகு விரைவிலே தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டும் என்ற எங்களுடைய நீண்ட நாட்களாக நாங்கள் சொல்லி வருகிற எங்களுடைய நிலைப்பாட்டை திரு சம்பந்தன் மிகவும் தெளிவாக சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் தேர்தல்களிலே எங்களுடைய மக்கள் கொடுக்கிற ஆணை, 70 வருடங்களாக கொடுத்து கொண்டிருக்கிற ஆணை தொடர்ச்சியாக மீறப்படுகிறது என்றும், தேர்தல்களை மேற்பார்வை செய்வது மட்டுமல்ல, அந்த தேர்தலிலே ஒரு மக்கள் கொடுக்கிற ஆணை நிறைவேற்றப்படுவதற்கும் ஐரோப்பிய ஒன்றியம் சர்வதேச மட்டத்திலே அழுத்தங்களை கொடுக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டிருக்கிறார். அவர்கள் இந்த ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படாமல் இழுத்தடிக்கப்படுமா, அதற்கான சாத்தியக்கூறுகள், அதற்கான சட்ட ஏற்பாடுகள் பற்றி எங்களோடு கேட்டு அறிந்து கொண்டார்கள். அதோடு ஒரு தமிழ் பொது வேட்பாளர் நிறுத்துவது சம்பந்தமாக தாங்கள் கேள்விப்பட்டதாகவும் அது பற்றிய எங்களுடைய நிலைப்பாட்டையும் கேட்டிருந்தார்கள். திரு சம்பந்தன் அது ஒரு பிரயோசனமற்ற ஒரு முயற்சி என்று தன்னுடைய கருத்தை சொல்லியிருக்கிறார். நாங்கள் ஒரு மக்களாக இந்த தேர்தலிலே முடிவை சந்திக்கிற, முடிவை ஏற்படுத்துகிற அவர்களாக இருக்க வேண்டும் என்பது தன்னுடைய நிலைப்பாடு என்று தெளிவாக அவர்களுக்கு எடுத்துச் சொல்லியிருக்கிறார். அதே வேளையிலே இந்த தேர்தல்கள் ஜனாதிபதி தேர்தலாக இருந்தால் என்ன, பாராளுமன்ற தேர்தலாக இருந்தால் என்ன, தமிழ் மக்கள் தொடர்ச்சியாக உள்ளக சுயநிர்ணய உரிமைக்கான வாக்கை கொடுத்திருக்கிறார்கள். எங்களுக்கு சுயநிர்ணய உரிமை உண்டு என்பது சர்வதேச மட்டத்திலே எங்களுக்கு இருக்கிற உரித்து. அந்த சுயநிர்ணய உரிமையை ஒரு உள்ளக முறையிலே உபயோகிக்க அரசாங்கம் மறுத்தால் வெளியக சுயநிர்ணய உரிமையை கேட்பதை தவிர எங்களுக்கு வேறு வழி இல்லாமல் போய்விடும். ஆகவே சர்வதேச சமூகம், விசேடமாக ஐரோப்பிய ஒன்றியம் இது சம்பந்தமாக கரிசனை எடுத்து இலங்கை அரசாங்கத்துக்கு அழுத்தத்தை பிரயோகிக்க வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறார். ஆரம்பத்திலே இருந்தே அது அரசியல் அமைப்பு ஆக இருக்கட்டும் அல்லது வெவ்வேறு அரசாங்கங்களோடு செயற்படுத்தப்பட்ட ஒப்பந்தங்களாக இருக்கட்டும், அனைத்தும் மீறப்பட்டுள்ளதாக சொல்லியிருக்கிறார். சோல்பரி அரசியல் அமைப்பிலே ஒரு குறித்த மக்களுக்கு எதிரான சட்டம் நிறைவேற்றப்படக்கூடாது என்று இருக்கிற போது பிரஜா உரிமை சட்டம் நிறைவேற்றப்பட்டது, சிங்கள அரச கர்ம மொழி என்ற சட்டம் நிறைவேற்றப்பட்டது. அதற்கு பிறகு பண்டா செல்வா ஒப்பந்தம் கிழித்தறியப்பட்டது, டட்லி செல்வா ஒப்பந்தம் கிழித்தறியப்பட்டது. இலங்கை இந்திய ஒப்பந்தம் கூட முழுமையாக நிறைவேற்றப்படாமல் இருக்கிறது. இன்றைக்கும் அரசியலமைப்பிலே அதிகார பகிர்வு சம்பந்தமான விடயங்கள் நிறைவேற்றப்படாமல் இருக்கிறது. ஆகவே இலங்கை அரசாங்கம் ஒப்பந்தங்களையோ தன்னுடைய சொந்த அரசியல் அமைப்பையோ நடைமுறைப்படுத்துகிற ஒரு அரசாங்கம் அல்ல. ஆகையினாலே அதை செய்விப்பதற்கு சர்வதேச சமூகம் இனியும் அமைதியாக இருக்கக்கூடாது, முழுமையான அழுத்தத்தை பிரயோகிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்.